தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். உடல் எடை இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் மாத்திரமல்ல, அனைவரும் எதிர்நோக்குகின்ற ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. உடல் எடையை எப்படிதான் குறைப்பது? செரிமான பிரச்சனையும் நாளுக்கு நாள் இருக்கிறது. செரிமான கோளாறை எப்படி தடுக்கலாம்? இப்படி தடுமாறிக் கொண்டிருக்கின்றீர்களா நீங்கள்? உடல் எடையை குறைக்க, நீரிழிவை கட்டுப்படுத்த, செரிமான கோளாறுகளை தடுக்க உதவும் ஒரே ஒரு பொருள் இருக்கிறது. என்னவென்று தெரியுமா? என்னவென்று சொல்ல போகின்றோம் என்ன சொல்றீங்க பகுதியில் கேளுங்கள் இனி. சோம்பு. சோம்பு வெறும் ருசிக்காக உணவில் சேர்க்கும் பொருளாகத்தான் நம்மில் பலர் அறிந்து வைத்திருக்கின்றோம். பலரும் சோம்பை அன்றாட உணவில் சேர்ப்பதில்லை. ஆனால் அன்றாட உணவில் சோம்பை சிறிதளவு சேர்த்து வந்தால் உடலில் நிறைய நேர்மறை மாற்றங்கள் உண்டாகிறது. செரிமானம். சோம்பு செரிமான பாதையை சுறுசுறுப்படைய வெகுவாகவே உதவுகிறது. மேலும் அஜீரண வாயுவை கோளாறுகளை சரி செய்யவும், குழந்தைகள் மத்தியில் உண்டாகும் அஜீரண பிரச்சனைகளை தீர்க்கவும் சோம்பு உதவுகிறது. இரைப்பை. அன்றாட உணவில் சோம்பை சிறிதளவு சேர்த்து உண்டு வந்தால் இரைப்பை குறைபாடுகளில் இருந்து எளிதாக சீரான முறையில் தீர்வு காண முடியும். இலை விதை. சோம்பின் இலை மற்றும் விதைகள் இரைப்பை சம்பந்தமான நோய், சுரம், மலச்சிக்கல் ஆகியவற்றை குணப்படுத்த சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பச்சை இலைகளை வலியுள்ள இடங்களில் ஒத்தடம் கொடுக்க பயன்படுத்த முடியும். ஞாபக சக்தி. சோம்பு மூளைக்கு சுறுசுறுப்பை அளிக்க வல்லது. இது ஞாபக சக்தியையும் அதிகரிக்கவும் கண் ஆரோக்கியம் அதிகரிக்கவும் வெகுவாக பலனளிக்கிறது. நோய் எதிர்ப்பு. சோம்பை நீரில் கலந்து அல்லது தேநீரில் கலந்து தினமும் குடித்து வந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சோம்பு சாறு. சோம்பு இலையின் சாற்றை வெந்நீரில் கலந்து கண்ணை கழுவ வேண்டும். லோஷன் போன்றும் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அதிக அளவில் பயன்படுத்தினால் இது பெண்களுக்கு மாதவிடாயை தூண்டிவிடும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தைலம். சோம்பிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற தைலம் வயிற்றில் இருக்கும் நச்சுக்கிருமிகளை ஒழிக்க உதவுகிறது.
உடல் எடை. உடல் எடை பிரச்சினைக்கு என்னதான் தீர்வு என்று குழம்பி போயிருப்பவர்கள் சோம்பில் இருக்கும் மூலப்பொருட்களானது உடலில் தேங்கியிருக்கின்ற கொழுப்பை கரைக்க உதவுகிறது. இதனால் சீரான முறையில் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது சோம்பு. சாதாரணமாக தண்ணீர் குடிப்பதற்கு பதிலாக நீரில் சோம்பு கலந்து குடித்து வந்தால் உடம்பில் தேங்கியுள்ள ஊளை சதை குறைந்து உடல் மெலியலாம். நீரிழிவு. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த ஓர் துணை மருந்தாக சோம்பு பயனளிக்கிறது. எனவே நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவர்கள் துணை மருந்தாக சோம்பையும் நாளாந்தம் எடுத்துக்கொள்ளலாம். சோம்பு இலை, விதை, சாறு இப்படி எல்லாவற்றிலுமே எமக்கு ஆரோக்கியம் நிறைந்திருக்கிறது. நாளாந்தம் உணவில் ருசிக்காக மாத்திரமல்ல, ஆரோக்கியத்துக்காகவும் சோம்பை சேர்த்துக் கொள்ளலாம். தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்று நாம் குறிப்பிட்ட இந்த விடயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com ஓடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.